அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லைதான் உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அனுதினமும் அடியார்களை பாதுகாத்து விசேஷமாக வழிநடத்தக்கூடிய தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து வந்ததான வேளைகள் முழுவதிலும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து நீர்தாமே இவ்வேளையிலும் உம்முடைய சன்னிதானத்தினக்கு அடிகள் கடந்து வரதுக்குதாக, மற்ற நேரங்களிலும் உம்முடைய பிள்ளைகள் பங்கு பெறதுக்குதாக, இவ்வேளையில் இந்த ஆராதனை அடிகள் பங்கு பெறதுக்குதாக அனுக்கிரகம் செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். திரள் கூட்டமான ஜனங்கள் வாழ்ந்த பூமியிலே எவ்விதமான நிலைமை இல்லாத அடியார்களுக்கும் விசேஷமான ஒரு பாக்கியத்தை எங்களுக்காக தந்து எங்களோடு இடைப்பட்டு கிரியை செய்யக்கூடிய தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்மை பாடும்படியான ஒரு பாக்கியம், முன்னோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடியதான ஒரு பாக்கியம், உம்முடைய சுவிசேஷத்தை கேட்கக்கூடியதான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு ஈவாக தானமாக தந்து ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வரக்கூடியவராக எங்கள் அன்பின் கண்மலையாக எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். தேவைகளிலேயும் அடிகள் உம்மை நோக்கி ஏறெடுத்ததான விண்ணப்பத்தை கவனித்தவராகி நீர்தாமே தேவனை சம்பூர்ணமான ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கை பிரயாணங்களிலே தடையில்லாமல் வர்ஷிக்கப்படும்படியாக உனக்கு வேண்டிக்கிறோம். ஒரு குமாரனாக உலகத்தில் வெளிப்பட்டவராக நீர்தாமே மனுஷன் மத்தியிலே வாழ்ந்தவராக, தெய்வீக மார்க்கத்தை தெளிவுபடுத்தினவராக, தெய்வீகம் என்றால் என்ன என்பதை வாழ்ந்து மாதிரியாய் காண்பித்தவராகி எங்கள் பரமபிதாவே ஓ மாதிரியின் நாட்களோடு உடையவர்களாக மாற்றப்படும் பொருட்டாக இந்த நாட்கள் நம்முடைய சபையிலே எழுந்தருளி நீர்தாமே சாட்சிய பிரயாசங்கள் வழியாக ஆத்மீய மூலமாக உம்முடைய இரக்கத்தினாலே நீர்தாமே நடப்பித்துறைதான் அதிசயமான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இடம் கொடுக்கிறதான ஜனங்கள் பாக்கியவான்களாக எங்கள் பிதா உமக்குள்ளானவர்களாக மாற்றப்படுவதை நாங்கள் காண்கிறோம். தாவே அதில் ஒவ்வொரு இடம் அதற்கென்று இடம் கொடுக்கக்கூடியவர்களாக தெய்வீக பாதையில் தினந்தோறும் உமக்கு பிரியமானவர் என்பது ஜீவனம் நாங்கள் ஒவ்வொரு நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். நீர்தாமை பாடல் அடைந்து கொண்டு பணித்திருந்தான சகல ஆசீர்வாதங்களும் தடைகள் அவங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்திலையும் ஆத்மீக வாழ்க்கையும் கிடைக்கப்படுவதாக சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைக்கப்படுவதாக உமக்கு பிரியமான சாட்சிகளாக தினமும் பிழைக்கத்தக்கதாக ஒவ்வொருக்கு நீர்தாமை கிருபை செய்துள்ளோம். தொடர்ந்து மேற்கொள்ளப் போகிறதான ஒவ்வொரு பாகங்களிலேயும் பிரசங்களோடு கடந்து வரத்தக்கதாக நிரசைவாடை வல்லமையான பலமான நடப்பித்து ஒவ்வொரு தேவன சகல ஆசீர்வாதங்கள் இடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். கடந்து வந்திருக்கிறதான சகல ஜனங்களையும் எல்லாரையும் சந்தித்துள்ளோம். நோய்களோடும் வியாதிகளோடும் பிசாசின் பிடிபாடுகளோடும் சமாதானங்களோடும் பாவ ரோகங்களோடும் இன்னும் என்னென்ன காரியங்களோடும் உடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்திருக்கிறார்களோ உடலை ஒவ்வொரு சொந்தமாக்கிக் கொள்வதற்காக சமாதானத்தை உம்மிடத்தில் சொந்தமாக்கிக் கொண்டவர்களாக இவ்விடத்தை விடுத்து ஆறுதலோடு திரும்பி செல்வதற்காக நீர்தாமை கிருபை செய்துள்ளோம். தடைகள் சகலமும் நிர்மூலமாக்கியுள்ளோம். குறை குற்றங்களை ஆட்சி இறங்கி மன்னித்துள்ளோம். குற்றங்கள் குறைகளை ஆட்சி இறங்கி மன்னித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கிறேன். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். ஜீவன் தப்புவதற்குரியதான ஒரு அவசர ஆலோசனை, குறுகிய கால நேரத்திற்குள்ளே தீவிரமாக கொடுக்கப்பட்டதான ஒரு அவசர கட்டளை. அந்த நாட்களை பார்க்கும்போது உதேசம் ஒரு 4 பேருக்கென்று கொடுக்கப்பட்டதான ஒரு ஆலோசனை, அதிவிரைவாக செல்லுங்கள் என்று கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அது எவ்வனமாக கொடுக்கப்படுகிறது? உன் ஜீவன் தப்பதற்காக முதல் கட்டமாக நீ ஓடுவதற்கு ஆரம்பித்துக்கொள். ஜீவன் என்று சொல்லிக் கொள்ளும் போது அது ஜீவன் என்றால் ஆத்மீகம். ஜீவன் தப்பதற்கு வேண்டுமென்றால் உன் சரீர முயற்சி அந்த இடத்தில் அதிகமாக தேவைப்படுது. அதிக வேகமாக நீங்கள் ஓட வேண்டியதாக இருக்கு. அதை தான் அங்கு சுருக்கப்படில் சொல்லக்கூடியவராக, உன் ஆத்மா தப்புவதற்கான காலகட்டம் இதுவே. அதிலும் குறுகிய கால நேரமாக இருக்கு. அதிக விரைவாக நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்கன்னா தான் அது தப்பு வைக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். ரெண்டாவது பார்க்கும்போது அந்த ஆண்டவர் எதை தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறார்? நீ பின்னிட்டு பாராதே, நீ ஓடு, கூடவே அதை இணைக்கக்கூடியவராக, இன்னொரு அவசர கட்டளை கொடுக்கக்கூடியவராக, நீ திரும்பி பார்க்காதே. அதாவது நீங்கள் போகும் பாதை கொஞ்சம் தூரம் தான், ஒரு 500 மீட்டர் இருக்கலாம், 1 கிலோமீட்டர் இருக்கலாம். ஆனால் அந்த கேப், அந்த நேரத்துக்குள்ளால திரும்பி மட்டும் பார்த்துக்காதீங்க. அவர் கொடுத்ததானோ ஸ்ட்ராங்கான ஒரு கட்டளை. மூன்றாவதாக பார்க்கும்போது ஓடிக்கொண்டிருக்கிறதான நீங்கள் அந்த பூமியில எங்குமே நிற்காதீங்க. உங்கள் ஓட்டம் ஓட்டமாக இருக்க வேண்டும். நிற்கக்கூடியவர்களாகவும் நடக்கக்கூடியவர்களாகவும் உட்காரக்கூடியவர்களாகவும் அல்ல, அங்கே படுக்கக்கூடியவர்களாக இராமல் உங்கள் ஓட்டம் ஓட்டமாகவே இருக்கணும் கடைசி வரைக்கும். நான்காவதாக பார்க்கும்போது நீங்கள் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் மறுபடியும் சொல்கிறார், ஓடிதான் ஆக வேண்டும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த அழியாமைக்குள்ளே உட்பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த 4 விதமான நடவடிக்கைகளாகிய அவசர ஆலோசனைகளை உட்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதாக. அப்போது அந்நாட்களில் காணப்படுதான அந்த 4 பேருக்கு கொடுக்கப்படுதான அந்த ஆலோசனை இதோ இந்த நாட்களில் பார்க்கும்போது நாம் எல்லாருக்கும் ஒப்பிட்டு கொடுக்கக்கூடியவராக ஜீவன் தப்புவதற்காக ஒவ்வொருவரும் ஓடிதான் ஆக வேண்டும் என்பதால். அது என்ன ஓட்டம் என்று பார்க்கும்போது விசுவாச பாதையிலே ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் நிலையாக ஓடக்கூடியவர்களாக. அந்த ஓட்டமானது எப்படிதான் இருக்க வேண்டுமாம்? அது இயேசுவை நோக்கினதான ஒரு அனுபவத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டோம், அவரை குறித்து நாம் அறிந்து கொண்டோம், அவருடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், சத்தியத்தை உள்வாங்கி கொண்டோம். சத்தியபரராகிய அவரை நோக்கி நடப்பதும் அல்ல, ஓடுவதை எப்பவுமே ஓடக்கூடியவர்களாக, அதை தடைப்படாதவனும் தடையில்லாதவனும் சீராக ஓடக்கூடியவர்களாக. ஏன் அங்கே ஓட சொல்லும் போது அதுக்கு நிச்சயமாக ஒரு மைய கருத்து காணப்பட்டுச்சு.
ஆபத்து பேராபத்து அதிவிரைவாக வந்து கொண்டிருக்கு. அந்த உக்கிர கோபம் வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கு. எவ்வளவு காலதாம எடுத்துக்கொள்வார்களோ அதற்கேற்ற பிரகாரம் அவை அவர்களை பாதிக்க அதிக வாய்ப்புண்டு. அந்த பாதிப்பு வராமல் இருக்கதான் இரக்கம் காட்டக்கூடியதான் அந்த தேவன் நால்வரையும் அதிவேகமாக துரிதப்படுத்தக்கூடியவராக, அது துரிதத்திற்குள்ளும் ஒருவர் சிக்கி கொண்டவராக. காரணம் என்ன என்று பார்க்கும்போது அதை பின்னிட்டு பாராத என்கிறதான ஒரு வார்த்தையை அவர்கள் அற்பமாக எண்ணினாலே தன்னுடைய ஆத்மீகம் தப்ப வேண்டும் என்கிறதான ஒரு சிந்தனை உள்ளே இருந்தாலும் ஆணித்தரமாக இல்லாமல் இருந்தபடினாலே அங்கே திரும்பி பார்க்க வேண்டியதான ஒரு பரிதாபகரமான ஒரு சூழ்நிலை. அப்படி பார்த்துக்கிட்டா என்ன அப்படிங்கிறத ஒரு சந்தர்ப்பம். இல்லை பார்க்கும்போது இவை எல்லாவற்றையும் விட்டு போய் என்னால் பார்க்க வரைக்குமாவது முடியுமாங்கிறதான ஒரு ஆவேசம். அப்படி பார்க்கும்போதுதான் அங்கே அவருடைய ஆத்மீகம் அங்கே இளைப்பால் கிட்ட ஒரு அனுபவத்தை அடைந்து கொள்ள முடியாமல் போகிறது, ஜீவன் தப்ப முடியாமல் போகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 24வது வசனம் வாசிக்கும் போது அங்கே அந்த ஆண்டவரை குறித்ததான ஒரு நம்பிக்கையான வார்த்தை கொடுக்கக்கூடியவராக, என்னுடைய பிராணனை குறித்து நான் எப்பவுமே அருமையாக எண்ண போறதே கிடையாது. என்னுடைய பிராணன், என்னுடைய அந்த உயிரை கொடுத்து நான் ஒரு விஷயமாக எண்ணி போறதே கிடையாது. இயேசுங்கிறதான ஒரு நபரை தரித்து கொண்ட என்னுடைய வாழ்க்கையிலே நான் இனிமேல் என்னுடைய அதாவது ஆத்மீகம் அல்லாமல் சரீரத்தை குறித்து நான் சிந்தனைக்கு அடிமை ஆகவே மாட்டேன். என் ஓட்டத்தில் நான் எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்பதாக. அது ஓட்டம் சந்தோஷத்தோடு நான் ஓடி முடிக்கும்படியாக தான் பிரயாசப்படுகிறேன். நான் ஒருவேளை ஊழியத்திற்குள் இருந்து அந்த ஆண்டவர் ஐக்கியப்படும் நபராக இருந்தாலும் என்னுடைய ஒரே எண்ணம் தீர்மானம் என்ன என்று பார்க்கும்போது சந்தோஷத்தோட ஓடி என் ஓட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதாக. அப்ப அந்த மனுஷனுக்குள்ளே, அதாவது அவருக்குள்ளே அவ்வளவு ஆணித்தரமான ஒரு ஆழமான ஒரு பான்மை இருக்கின்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் அதிக நிச்சயமா தேவையா இருக்கு. ஜீவன் தப்ப வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் விசுவாச பாதையிலையும் தினமும் ஓடக்கூடியவர்களாக, அங்கே தடைகள் வராதபடிக்கும், தடைகள் வந்தாலும் அவைகள் எதிரிட்டு வெல்லக்கூடியவர்களாக, வென்று அவைகளை தாண்டி ஜெயித்து ஓடக்கூடியவர்களாக. சோதனைகள் வரும் தான், இடையூறுகள் வரும் தான், குடும்பத்தார் வரும் தான், உடன்பிறப்புகளால் வரலும் தான், பலவிதமான சூழ்நிலைகள் நம்மை தடைப்படுத்துவனமாக அந்த இடத்தில் வந்து நெருக்கி ஏவலாம். ஆனாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டின ஒரு அனுபவத்தோடு ஓட வேண்டுமாம். அந்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கூடியவர்களாக. அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு குறிப்பிட்டதான ஒரு சபையை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பக்கூடியவராக, நீங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தீங்க, நன்றாய் ஓடிக்கொண்டுதான் உங்களுடைய ஓட்டத்தில் பார்க்கும்போது அங்கே ஒரு விரிசல் ஏன் உண்டானது என்பதாக. கலாத்தியர் 5வது அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கும் போது, நீங்கள் நன்றாய் ஓடினவர்களாக காணப்பட்டீங்க, ஆனால் என் நாட்களை பார்க்கும்போது சத்தியத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய உங்களுக்கு யார் தடை செய்த ஒரு அனுபவம் மாற்றப்பட்டீங்க. சத்தியம் எங்கதான ஒன்றை ஏன் புறக்கணித்தவர்களாக காணப்படுறீங்க? அன்றைய நாளில் நீங்கள் நன்றாக ஓடினீர்களே, சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடியவர்களாக. உங்கள் ஓட்டம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, என்னால் பார்த்து ரசிக்க முடிந்தது.
ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டவர்களாக, கொடுக்கப்பட்டதான ஆலோசனை உள்வாங்கி கொண்டவர்களாக, கிறிஸ்துக்கு உள்ளான ஒரு அனுபவத்தை உடன்பட்டவர்களாக வாழ்ந்தீர்கள் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஆத்மீயத்தை குறித்தான அதிக முழு வீச்சோடு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் அந்த ஆண்டவரை ஆராதனையிலும் துரிதம் காட்டும் உங்களுடைய வாழ்க்கை பிரயாணம் இன்றைக்கு ஏன் ஸ்ட்ரக் ஆகி போய் நிற்கிறதாக அந்த கேள்வி எழுப்பக்கூடியவராக ஒரு கவலையோடு. ஏன் அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள் வாழ்க்கையிலே வர காரணம் என்ன? சத்தியத்துக்கு கீழ்ப்படிய யார் உங்களை தடை செய்தது? அப்போ ஒவ்வொரு நாளுக்கும் ஓடிக்கொண்டிருந்தால் அதே மனுஷனை பார்த்து அவர் கேட்கிறார் என்றால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அந்த ஓட்டம் நிலைவரப்படவில்லை. உங்கள் ஜீவன் தப்ப ஓடிப்போம். ஜீவன் தப்ப வேண்டும் என்றால் அந்த அவசர கட்டளைகளை அந்நாட்களே திடமானவர்கள் பின்பற்றின 3 பேர் மாத்திரமே தப்பு வைக்கப்பட்டாங்களே தவிர இன்னொருவரால் அதை தப்பு வைக்கப்பட முடியல. அதை வைத்துதான் அப்போஸ்தலனாகிய பவுலே சொல்கிறார், என் பிரான் கூட ஒரு மேட்டரே கிடையாது, அதை பற்றி நான் சிந்திக்க கூட மாட்டேன். ஆனால் என்னுடைய ஆத்மீகம் நான் எடுத்துக்கொண்ட முடிவை கடைசி வரைக்கும் நான் கொண்டு சேர்க்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோளாகவே காணப்படுது. என்னுடைய ஓட்டமே அதுதான். என் வாழ்க்கையை பார்க்கும்போது எப்படிப்பட்டதான் ஓட்ட முடிவாக இருக்கிறேன், அந்த ஆண்டவர் நோக்கியே ஓடக்கூடியதான ஓட்டம், அதே ஓட்டத்தில் காணப்படுதான உங்களுடைய வாழ்க்கை பிரயாணங்கள் ஏன் மாற்றப்பட்டு போனது? நன்றாய் ஓடிக்கொண்டதான ஒரு ஓட்டம் திடீர்னு ஸ்டாப்பாக காரணம் என்ன? அப்ப அந்த கேள்வி எழுப்ப ஒரே காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே பாருங்கள், இன்றைய நாட்களே ஓடிக்கொண்டதான ஓட்டத்திலே நம்முடைய வாழ்க்கை அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது அது ஸ்டாப் ஆனதான ஒரு அனுபவங்களோடு, ஓட்டமானது நடக்கக்கூடியதான ஒரு அனுபவங்களோடு, நிற்கக்கூடியதான ஒரு அனுபவங்களோடு காணப்படுகிறது. அப்படி ஆகும்போது அந்த ஜீவன் தப்பதற்கு சரீர முயற்சியும் இல்லாமல் இருந்தால் நம்முடைய முடிவானது பரிதாபம் என்பதாக வேத ஆலோசனை மூலமாக அறிய முடிகிறது. அதன் பிற்பாடு பார்க்கும்போது பின்னிட்டு பாராதே. ஏன் நீங்கள் பின்னிட்டு பார்க்கக்கூடாது என்று? உலகம் என்பது எப்படிப்பட்டதான்? 1 யோவான் 2 அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கும் போது, அவை அழிவுக்கிட்டதான ஒரு உலகம், உலகமும் அது நிச்சயம் அழிந்து போகும் என்பதாக. அப்ப அது அழிவுக்கிட்டதான ஒரு உலகத்திலே நீங்கள் நிலை என்று ஓடுவீங்கன்னா அது ஒரு நாள் அழியும் போது சேர்ந்து நாமும் அழிந்து போவோமா? அதை யார் நம்பி ஓடுவார்களோ அவருடைய முடிவானது அங்கே பரிதாபகரமாக மாற்றப்படுது. அநேக ஜனங்கள் நம்பினாங்க, அநேக ஜனங்கள் இந்த உலகத்தை நம்பினதான ஒரு அனுபவத்தோடு ஓட்டம் பிடிச்சாங்க. ஆனால் அப்படி ஓடினதான ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் ஓடினாங்க, அது பிற்பாடு அவருடைய வாழ்க்கை அப்படியே தாறுமாறா போகுது. உலகத்தை மீது நம்பிக்கை வச்சிருக்கிற வாழ்க்கை கொஞ்ச நாட்களை அப்படி மாறி போகுது. வேதம் ஒருபோதும் பொய் ஆக போகிறது இல்லை. நீங்கள் பின்னிட்டு பாராதே அந்த சொல்லும் போதே ஒருபோதும் திரும்பி பாராதீங்க. விட்டதான பாவங்களை மறுபடியும் எடுத்துக்கொண்டதான ஒரு அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளாதீங்க. பிலேயாமுடைய வாழ்க்கையில பார்ப்போமானால் அந்த மனுஷன் ஒருவேளை ஆண்டவரால் சந்திக்கப்படுவதற்கு முன்பாக பாவியாக இருந்திருப்பான். நிச்சயமாக ஆண்டவரால் சந்திக்கப்பட எல்லாமே பாவிகள் தான். நிச்சயம் உலகத்தோடு கை கோத்த நபராகவே இருந்திருப்பார். ஆனால் அதே மனுஷன் ஆண்டவரால் சந்திக்கப்பட்ட பிற்பாடு, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிற்பாடு அதே நபர் கனமான ஒரு மனுஷனாகவே ஆண்டவர் வைத்து அழகு பார்க்கக்கூடியவராக. அதே நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தொடர்ந்து பார்ப்போமானால் அந்த மனுஷன் உலக பிரகாரம் விட்டு வந்த காரணம் மீதாக மறுபடியும் ஆசை வைக்கக்கூடியவனாக.
உன்னை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லிக் கொள்ளும் போது, உனக்கு செல்வங்களை கொடுப்பேன் என்று சொல்லிக் கொள்ளும் போது, அந்த மனுஷன் அவைகளை விரும்பக்கூடியவனாக, அவைகள் மீது நாட்டம் கொள்ளக்கூடியவனாக, விட்டவைகளை மறுபடியும் விரும்பி பார்க்கக்கூடியவனாக. உன்னை கனம் பண்ணுவேன்னு சொல்லும் போது அந்த மனுஷன் உள்ளம் அப்படியே மாற்றம் அடைகிறது. உலகத்தோடு மறுபடியும் ஐக்கியம் கொள்ள தான் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். தன்னுடைய ஆத்மீகம் அங்கே வெட்கத்துக்கு ஏதுவான சந்தர்ப்ப சூழ்நிலைக்குள் அங்கே தள்ளப்படுகிறது. ஒரே காரணம், அவன் பின்னிட்டு பார்த்ததுனால. ரெண்டாவது பார்க்கும்போது கேயாசியுடைய வாழ்க்கையிலே கேயாசியும் தேவனால் சந்திக்கப்படுவதற்கு முன்பாக அவன் நிச்சயமா பாவிதான். ஆனால் அதே மனுஷன் ஒரு தீர்க்கதரிசியாக எலிசா ஒரு டிராவல் பண்ணக்கூடியவனாக, அவரோட அந்த ஊழிய பாகங்கள் இடைப்பட்டு செயல்படக்கூடியவனாக, ஆனால் அதே மனுஷனுக்குடைய பொருளாசை பணாசை எல்லாம் பிடுங்கப்பட்டு ஊழிய பாகத்தில் அவரோடு இணைந்து ஒரு தொண்டு செய்யும் ஒரு நபராக வாழ்ந்து கொண்டே இருக்கும் அந்த ஒரு காலகட்டம். ஆனால் நேரங்கள் போகுது, நாட்கள் போகுது, சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறி வருகிறது. அங்கே பொருட்கள் தன் வசம் வரத்தக்கதான சூழ்நிலைகள் அமைகிறது. அந்த மனுஷன் மறுபடியும் திரும்பி பார்க்கக்கூடியவனாங்க, விட்டதான உலகத்தை அப்படியே நோக்கி பார்க்கக்கூடியவனாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, சம பூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ. பின்னிட்டு பார்ப்பதனால் அங்கே சம்பவிப்பது என்ன? தொடர்ந்து அந்த ஆண்டவர் சொல்லுவது என்ன? நீ பின்னிட்டு பார்க்காத, சம பூமியில் எங்குமே நில்லாத. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஏன் அந்த சம பூமிக்குள் நாம் நிற்கக்கூடாது? அநேக ஜனங்கள் சம பூமியை நம்பக்கூடியவர்களாக, இந்த பூமிக்குரியதான காரியங்களுக்கு மீதான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மீது நாட்டம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பதனால அநேக சீர்கெட்டவர்களாக, அந்த ஆண்டவரே பூமியை நோக்கி பார்க்கும்போது பூமி அவருடைய பார்வையில் சீர்கெட்டு போனதாகவே இருக்கு. அப்படிப்பட்டதான பூமியாக இருப்பதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அந்நாளை கொடுக்கிறார் ஒரு அவசர கட்டளையாக, நீ இந்த சம பூமியில் எங்குமே நிற்பதற்கென்று பிரயாசப்படாதே. ஏனென்றால் நீ ஓட ஆரம்பிச்சு விட்ட தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கணும், திரும்பவும் கூடாது, நிற்கவும் கூடாது. அப்படி நிற்கும் போது என்ன உண்டாகும் என்றால் அந்த இருதயம் அப்படி வலுவ ஆரம்பிக்கிறது. ஒருவேளை அந்த உலகத்தை நோக்கி நீங்கள் திரும்பி பார்க்க இடம் உண்டாகு. நீங்கள் ஏதோ என்னென்னமோ செல்வம் உங்களுக்கு உள்ளதாக இருந்துச்சு, ஆஸ்திகள் உடையதாக இருந்திருக்கலாம், மிருகராசிகள் உடையதாக இருந்திருக்கலாம், இப்படி பல காரியங்களுக்கு நீங்கள் அடிமைகளாக இருந்திருப்பீங்க. ஆனால் இவ்வேளையிலே சில மணி நேரம் அல்லது சில வினாடி அல்லது சில நிமிடங்களில் உங்களுடைய ஓட்டம் துரிதமாக இருக்கணும், அது வெகு வேகமாக இருக்கணும், திரும்பி பாராத ஒரு அனுபவத்தில் இருக்கணும், நிற்பதாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் என்னதான் செய்யணும், அழிவுங்கிறதான ஒன்று உங்களுடைய ஆத்மாவுக்கு வராதபடியே சரீர முயற்சிக்கு விடுதல் அதிகம் அதிகமாக தேவைப்படுது. இப்ப சரீர முயற்சிக்கு அதிகமாக இடம் கொடுத்த 3 பேர் வேகமாக போய் சேர முடிந்தது. இன்னொரு நபரால் அந்த சரீர முயற்சியும் கொடுத்து கூடவே திரும்பி பார்க்கவும் ஆசைப்பட்டாங்க. என்னுடைய செல்வங்களை விட்டு நான் போகும்போது அது என்னுடைய ஒரு வாழ்வாதாரம் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு.
திடீரென நீ ஓடு என்று சொல்லும் போது நான் ஓடுறேன், ஆனால் என்னுடைய செல்வங்கள் இல்லாத அனுபவத்தோடு என் சரீரத்தை மட்டுமல்லவா நான் கொண்டு ஓடக்கூடியவனாக அல்ல ஓடக்கூடியவனாக. நான் அங்கே போய் சேர்ந்த பிற்பாடு அடுத்த நாளுக்குரியதான செல்வம் அல்லது உலக காரியங்கள் எதுவுமே என் வசமாக இல்லையே என்கிறதான ஒரு நோக்கம். அந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் சொல்லக்கூடியவராக, அதை பின்பற்றக்கூடியவர்களாக. அடுத்த நிமிடம் அடுத்த வினாடிகள் நம்முடைய கரங்களில் இல்லாத ஒரு காரணத்தினாலே அந்த ரகசியங்களை அவர் அறிந்து பத்திரப்படுத்தி வைத்திருப்பதனால்தான் வேகமாக துரிதப்படுத்தக்கூடியவராக. அவங்களுக்கு இன்னும் வேகம் காட்டாதனால தான் தூதன் மாதிரி அனுப்பி அங்கே தயவு காட்டக்கூடியவராக. இவங்களோட ஸ்பீடு கம்மியாக இருக்கு, அவங்க வேகம் ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்கு, இன்னும் அவங்க வேகம் அதிகமாக வேண்டியது இருக்கு. அப்போ துரிதமாக தூதன் கடந்து வரக்கூடிய கரங்களை பிடிக்கக்கூடியவனாக, வேகம் காட்டக்கூடியவனாக தர தர என்று இழுத்து கொண்டு போகும் ஒரு சந்தர்ப்பங்கள் தள்ளப்படுகிறார்கள். ஆனாலும் அந்த இடங்கள் அவருடைய எண்ணங்களும் ஆசைகளும் உலகத்தை நோக்கினதாக. சமபூமியில் நிற்பதற்கு நாம் பிரயாசப்படலாகாது. ஒரே காரணம், சமபூமியில் உள்ளவை அன்பு அற்ற குணங்கள். அன்பு நிறைந்ததான ஒரு குணம் சம பூமியில் இருக்கிறதா என்று பார்க்கும்போது கிடையாது. ஏனென்றால் முதல் கட்டமாக உருவாக்கப்பட்ட மனுஷன் மூலமாக பாவங்கள் உற்பத்தி ஆயிடுச்சு. அந்த பாவம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சு அவை அதிகம் அதிகமாக கற்பந்தரிக்க ஆரம்பிச்சு. பாவத்தின் பெருக்கம் குறையவில்லை, கூடிக்கொண்டே இருந்தது. அந்த பாவங்கள் கூட கூட பிரிவு பிரிவுகளான பாவங்கள், அன்பற்றதான குணம். உலகத்தில் பார்ப்போமானால் யதார்த்தமான அன்பை காட்டக்கூடியவங்க இருக்கிறார்களா என்று பார்க்கும்போது கிடையாது. தெய்வீக மார்க்கத்தை தெரிந்த மனுஷன், தெய்வீகத்தை மட்டும் பின்பற்றிய நபருக்குள்ளே அந்த அன்பை பார்க்கலாம். தெய்வீகத்தை அறிந்தும் அதை சீராக பின்பற்ற மனுஷனுக்குள்ளேயும் பார்க்க முடியாது. உலகத்தோடு பின்னி பிணைந்து வாழும் மனுஷனுக்குள்ளேயும் தெய்வீக அன்பை காணலாகாது. அவங்களோட வாழ்க்கை பிரயாணம் அன்பற்ற குணங்களாக இருக்கும். நீங்கள் உலகத்தையே நம்பக்கூடியவர்களாக உலகத்தோடு ஒட்டி கொண்டுதான் ஒரு அனுபவம் நிற்பீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பிரயாணம் எப்படிதான் இருக்குமாம்? அந்த அன்பில்லாத குணம். அன்பில்லாத குணங்கள் இருக்கும்போது சமபூமியில் தரிக்கும் தன்மை நமக்குள் உற்பத்தி ஆகிறது. சமபூமியிலே நிற்கும் குணமுடையதாக நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. கூடவே பார்க்கும்போது கலாத்தியர் 5வது அதிகாரம் 20வது வசனம் முதல் கொண்டு வாசிக்கும் போது அங்கே அநேக பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாவங்கள் எல்லாமே இந்த பாவத்தில் சமபூமியிலே குடிகொண்டதான ஒரு அனுபவத்தோடு இந்த பாவ உலகத்திலே அநேக பாவங்கள் பெருகி போயிருக்கிறது. ஒன்று பார்க்கும்போது விக்கிரகாராதனாகிய பொருளாசை. ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி படைச்சது எல்லாமே பொருளாசை, பொருட்கள் மீதான இச்சை, உலகத்தில் உள்ளதான காரியங்கள் மீதான இச்சை கொண்டுதான் ஒரு அனுபவம், உலக சம்பாத்தியம் மீதான இச்சை கொண்டவர்களாக இருக்கிறாங்க உலக வாழ் ஜனங்கள், இந்த பூமியில் வாசம் பண்ணும் ஜனங்கள். அந்த பூமியிலே நிற்க வேண்டும், இங்குதான் தங்கியிருக்க வேண்டும், இதுதான் எனக்கு சகலமும் என்று நாம் நம்பி வாழ்வோமானால் அந்த ஆண்டவர் சொல்கிறார், நீ நில்லாத ஓடு, இதை நம்பாதே. சமபூமியை நம்பினதால அநேக ஜனங்கள் தள்ளப்பட்டாங்க. அதே ஒரு சுச்சுவேஷன் உங்களோட வாழ்க்கையில் வராமல் இருக்க, நிற்கிறதான ஒரு சுச்சுவேஷன் உங்களோட வாழ்க்கையில் வரவே கூடாது. கண்டினியூ பண்ணி ஓடிக்கொண்டே இருங்கள்.
ஒருவேளை ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கும் தடங்கள் வரலாம். ஆனாலும் ஆண்டவராக JESUS CHRIST நமக்கென்று மாதிரி வைத்து போனார். அவரும் எப்படிதான் வாழ்ந்தாலும் அநேக பாடல்களோடு தான் ஒவ்வொரு நாட்களையும் கடத்தி கொண்டு போனார். அநேக பிரயாசங்களோடு தான் ஒவ்வொரு நாட்களையும் கடத்தி கொண்டு போனார். அநேக பிரயாசங்கள் மத்தியிலே தான் தன்னுடைய ஜெபஜீவியம் உடையவராக வாழ்ந்தார். அநேக பிரயாசங்கள் மத்தியில் தான் ஜனங்களை சந்திக்கவும் செய்தார். அந்த ஜனங்கள் மத்தியிலே பேசவும் செய்தார். கடைசியிலே தம்முடைய சித்தத்தின்படியாக அங்கு ஒப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இன்னுமாக நாம் பார்ப்போமானால் எப்படியாக அவருடைய வாழ்க்கை, அவர் சாட்சியுடைய வாழ்க்கை காணப்படுச்சு என்று பார்க்கும்போது ஒவ்வொரு நாளுக்குமே ஆண்டவரும் இணைந்தவர்களாக வாழ்ந்தாங்க. அப்புறம் இணைஞ்ச மனுஷனுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால் துன்பங்களும் துயரங்களும் உடையதான ஒரு அனுபவத்தோடு அப்படி வாழ்ந்தாலும் அவர்கள் தேவனை விட்டு பிரிந்து போகாதவர்களாக வாழ்ந்தாங்க. பாரங்கள் வந்துச்சு, நெருக்கங்கள் வந்துச்சு, துன்பங்கள் வந்துச்சு. அந்த சமபூமியை நம்பாத ஒரு அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டே இருந்தாங்க. இந்த நாட்களில் பார்க்கும்போது அந்த பூமி மீதான ஒரு நம்பிக்கை உடையவர்களாக, பூமியை நம்பி பிழைக்கக்கூடியவர்களாக, சகலவற்றையுமே நம்பி சார்ந்து பிழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி வாழும்போது அவை நமக்கு கண்ணியாகவே இருக்குமா? அடுத்தபடியாக பார்க்கும்போது இன்னொரு மனுஷன் உலகத்திலே வளர்ச்சியை நோக்கி போவானாயில் அவனை அழிப்பதற்கு அநேகவர்கள் அங்கே திரளாய் கூடுவாங்க. அது பில்லி பண்ண மந்திரம் செய்யக்கூடியவர்களாக. அடுத்து பார்ப்போமானால் பகை உடையவர்களாக, மனுஷர்களை மனுஷன் பகைக்கக்கூடியவர்களாக, நாடுகளால் விரோதம் கொண்டதான ஒரு அனுபவத்தோடு விரோதித்து வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆண்டவரை சொல்வார், அந்த ஒரு வழியிலே நீங்கள் போகாதீங்க. போகாமல் இருக்க ஒரே வழி சம பூமியை தெரிந்து கொள்ளாதீங்க. இந்த பூமி மீதான நம்பிக்கை, பூமி மீதான ஒரு விசுவாசத்தை நீங்கள் வைக்காதீங்க. ஆண்டவர் மீதான நம்பிக்கை வைத்துள்ளாங்க. தினமும் விசுவாச பாதையில அனுதினமும் ஓடக்கூடியவர்களாக அப்போஸ்தலன் தெளிவாக சொல்லக்கூடியவர்களாக இருக்க. ஏன் அந்த மனுஷன் அவருடைய வாழ்க்கை பிரயாணத்தை பார்க்கும்போது தினமும் ஓடினவராக, தடையில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தவராக, தடைகள் வந்ததும் எல்லாவற்றையுமே தாண்டி ஜெயிச்சு ஓடினவராக. இப்போ இந்த நாட்களே பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை பிரயாணங்களையும் தடைகள் வந்தாலும் நாம் செய்ய வேண்டியது ஒன்றாம், பூமியில் நிற்கலாகாது. ஒருவேளை ஒரு நபர் உங்களை பகைக்கும் போது மாத்திரம் நாம் பகைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அது சிந்தனைக்கு நாம் இடம் கொடுக்கலாம். மறுபடியும் கிரியில் அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இல்லை ஒருவர் விரோதம் காட்டும் போது, இல்லை அன்பற்றதான குணங்கள் வெளிப்படுத்தும் போது, நம்முடைய தன்மைகளும் அவனமாக காணும் போது, அவனமாக இருக்கும்போது அந்த இடங்களை சமபூமியில் தரித்து கொண்டவர்களாக மாற்றப்படுகிறோம். எல்லாவற்றையும் முன்னதாக அறிந்து கொண்ட அந்த தேவனானவர் தான் சமபூமியில் நீங்கள் நிற்கலாகாதீங்கள், நிற்காதீங்கள், நிற்காதீங்கள் சொல்லிக்கொண்டு அந்த ஆலோசனை அவசர கட்டளையாகவே அங்கே விதைத்தார். அது எல்லாருடைய இருதயத்திலுமே செயல்படலை. மூன்று பேருடைய இருதயத்தில் அந்த நாட்களை செயல்பட்டுச்சு. இந்த நாட்களை பார்க்கும்போது நம்முடைய இதயத்திலையும் அவைகள் செயல்படக்கூடியதாக இருக்கிறதா? கிறிஸ்துவானவர் இன்னைக்கு நம்மோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆழமாக பதித்து கொண்டவர்களாக இருக்கிறோமா? சமபூமி, அதாவது பூமி மீதான நம்பிக்கை, பூமியில் உள்ளவர்கள் மீதான நம்பிக்கைகளையும் கரிசனைகளும் உடையலாக நாம் காணப்படுகிறோமா? இவைகளை நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கு. கடைசியாக பார்க்கும்போது நீங்கள் அழியாதபடிக்கு மலைக்கு ஓடி போங்க என்று. அதாவது நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் பார்க்கும்போது அழிவு என்பது சரீரத்துக்கு நிச்சயம் ஒரு நாள் உண்டு. ஆனால் தேவனோடு இணைந்து வாழாமல் இருக்கும்போது ஆத்மீகத்திற்கும் அழிவுங்கிறது ஒன்று அதிக நிச்சயம் உண்டு.
அந்த அழிவு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களையும் கிறிஸ்துவை கடைபிடித்துக் கொண்டுள்ளாங்க, அவருடைய பாதத்தை பற்றி கொண்டுள்ளாங்க இருக்க வேண்டுமாம். இங்கே அழியாதபடிக்கு மலைக்கு ஓடி சொல்லிக் கொள்ளும்போது 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 32வது வசனம் 47வது வசனம் வாசிக்கும் போது அந்த கன்மலை என்பவர் அந்த கிறிஸ்துவானவராம், அந்த தேவனானவராம். அந்த நாட்களே கன்மலை நோக்கி ஓட சொன்னார், மலையை நோக்கி ஓட சொன்னார். நீ அழியாதபடிக்கு அந்த மலையை நோக்கி ஓடு. அந்த அழிவு எங்கதான் ஒன்று வெகு பக்கத்துல தான் இருக்கு, நீங்க வேகமாக ஓடணும். அந்த மலை தான் உங்களுக்கு எது பாதுகாப்பான ஒரு பிளேஸ். அந்த பாதுகாப்பான இடத்தை நோக்கி நீங்கள் வேகமாக ஓடணும், அதிவேகமாக ஓடணும். அப்படி ஓடினா மட்டுமே தான் போய் சேருவீங்க. கூடவையும் தூதனை வைத்து அங்கே ஆண்டவர் வேகம் காட்டக்கூடியவராங்க. 3 பேர் வேகமாக ஓடி போய் சேர்ந்தாங்க, அந்த தேவரிடம் தஞ்சம் புகுந்தாங்க. ஆனால் இங்கு நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தஞ்சம் புக முடியவில்லை. அந்த அழியாதபடிக்கு மலைக்கு ஓடுன்னு சொன்னதான அந்த வார்த்தைகளை தன்னுடைய இருதயத்தை விட்டு கலைந்து போனதான ஒரு அனுபவத்தோடு உன் ஜீவன் தப்ப ஓடி சொன்னது மைண்டில் இருந்துச்சுன்னா பின்னிட்டு பாராத என்பதை பின்னிட்டு பார்க்கத்தக்கதாக சாத்தான் அந்த இருதயத்தை அப்படியே தூண்டி விட்டவனாக, இந்த பூமியை நீ விசேஷமாக அந்த நேரத்தில் எண்ணங்களாக கொடுத்தவனாக, இந்த பூமியானது அங்கே நிற்காதுன்னு சொல்றாரு, ஆனால் இதுதான் உனக்கு சகாப்தமாக, இதுதான் விசேஷமான ஒன்று என்று அவை அங்கே சிந்தனைக்குள் அங்கே வடிவமைக்கக்கூடியவனாக இருந்தான் சாத்தானானவன். அவைகள் நம்பி அந்த பூமியில நின்று அப்படியே திரும்பி பார்க்கக்கூடியவனாக அங்கே சிக்கி தவித்த ஒரு பரிதாபகர சூழ்நிலை. இங்கே ஆண்டவர் சொல்கிறார், அழியாதபடிக்கு மலைக்கோடி 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 32 47 வசனம் வாசிக்கும் போது அங்கே எப்படிப்பட்டதான ஒரு வழியாம், கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? அவர் நம்முடைய தேவன் அன்றி கன்மலையும் யார்? அவர்தான் கன்மலை. அந்த நாள் அவருக்கு அது மலையாக இருந்துச்சு. இன்றைக்கு நமக்கு மலை என்றாலே அந்த கன்மலையாம். 47ஆம் வசனம் வாசிக்கும் போது அந்த கன்மலையிடம் என்னதான் இருக்காம்? ரட்சிப்பாம். அது தேவனாய் கர்த்தரிடமாக இருப்பது அது ரட்சிப்பான ஒரு அனுபவம். அருமையான ரட்சிப்பு அவரிடமாக இருப்பதனால் தான் வேகம் காட்டினார், அந்த மலையை நோக்கி ஓடேன். நம்மிடமாக சொல்கிறார், நீங்கள் அழியாமல் இருக்க ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆத்மீகமும் அழியக்கூடாது, சரீர வாழ்க்கையிலும் பாவத்துக்கு உள்ளாகி சரீரம் பாவத்தினாலே ஆபத்துக்கு உள்ளாகி போகாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் ஜாக்கிரதையோடு ஓடுங்க அந்த ஆண்டவரை நோக்கி. ஒவ்வொரு நாள் அதிக கரிசனையோடு ஓட்டம் காட்டக்கூடியவர்களாக, வேகம் காட்டக்கூடியவர்களாக, அந்த மலையை நோக்கி ஓடக்கூடியவர்களாக, அந்த கண்மலையாக கர்த்தரிடமாக இருப்பது ரட்சிப்பின் அனுபவங்கள். ரட்சிகரை நோக்கி நீங்கள் ஓடுவீர்களானால் அதுதான் தஞ்சமான ஒரு இடம், அதுதான் உங்களை அடைக்கலம் கொடுக்கும் ஒரு இடம், அதுதான் உங்களுக்கு அரணான ஒரு இடம், அதுதான் உங்களை விண் வீட்டில் கொண்டு சேர்க்கும் ஒரு இடமாக இருக்கு. அப்ப நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கு? ஜீவன் தப்ப ஓடும் ஒரு திராணி எண்ணமாக இருக்கிறதா? பின்னிட்டு ஒவ்வொரு நாளும் உலகத்தை நோக்கி பார்க்கவும் தன்மை எண்ணம் சூழ்ந்ததான ஒரு அனுபவம் காணப்படுகிறதா? சம பூமியிலே, அதாவது பூமியை நம்ம ஒரு அனுபவம், பூமி குறிதான காரணம் மீதான ஒரு நாட்டம் தேட்டம் எனக்குள் இருக்கிறதா? நாம் நம்மை நிதானிக்கக்கூடியவர்களாம். கூடவே அழியாதபடி ஒவ்வொரு நாளும் கண்மலை நோக்கி நாம் ஓடக்கூடியவனாக இருக்கிறேன். அதாவது கிறிஸ்துவை நோக்கி ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கக்கூடியவனா, அவர் உற்சாக மனதோடு ஆராதிக்கக்கூடியவனாக இருக்கிறோமா?
அவர் கொடுக்கும் வேலையெல்லாவற்றையும் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இல்லை அவைகளை நிதானமாக எடுத்து உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ரட்சிப்புக்கு ஒவ்வொரு நாளும் முழங்கால் இப்படி கண்ணீரோடு அவரை நோக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அந்த ஆண்டு கொடுத்த அவசர கட்டளைகளாகிய அந்த ஒரு ஆலோசனை இந்த நாட்களே எனக்கும் கொடுக்கப்படுது. இதன்படி என்னுடைய ஜீவிதமாக மாற்றப்பட்டு விட்டதா? அதை நாம் சிந்திப்போமாக, நிதானிப்போமாக. வார்த்தைகளை விசுவாசியுங்கள். கொடுக்கப்படும் சமயங்கள் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாம் யாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கூடவே சபைக்காக, ஆத்மீக அப்பவர்களுக்காக, சபையின் வளர்ச்சிக்காக, நம்முடைய ஆத்மீக உயிர்ப்பிக்கப்படுவதற்காக, அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாழ்க்கை நிறைவேற்றப்படுவதற்காக நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம். அதிகமாக பிரயாசப்படுவோம், போராடுவோம், சாத்தனை எதிர்த்து நிற்போம், தேவனை சந்திப்போம், அவரிடம் ஐக்கியப்படுவோம். முடிவில் அவர் ராஜ்யத்தில் போன்று சேர்வோம். கர்த்தர் தாம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம். அன்பும் இரக்கமுடையவராக எங்கள் பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான நாளை உம்முடைய சமுதிரத்தில் ஒன்று கூடத்தக்கதாக, உற்சாகமனதோடு உம்மை பாடத்துக்கு ஸ்தோத்திரிக்கும் நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக, உம்முடைய நாமத்தினாலே வழங்கப்பட ஆலோசனை உட்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருக்கு நீர்தாமே அனுக்கிரகம் செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, சம பூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போங்கிறதான ஒரு அவசர கட்டளை அதிவிரைவாக ஒரு மத்தியில் கொடுத்தவராக எங்கள் பரமபிதாவே. எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம், அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கிருபையின் பிரமாணத்தில் வாழும் அடியார்கள் மத்தியிலேயும் அவனமான கட்டளை கொடுக்கக்கூடியவராக எங்கள் பரமபிதாவே, அடியார்களது உதாசீனப்படுத்தாதவர்களாக, கட்டளை கீழ்ப்படிந்தவர்களாக, உம்முடைய சித்தம் செய்யத்தக்கதாக, உம்முடைய விருப்பத்தை உம்முடைய ஒவ்வொரு நாளும் எங்கள் பிழைக்கத்தக்கதாக ஒவ்வொருக்கும் நீர்தாம் கிருபை செய்யும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். என்ன வாஞ்சை விருப்பங்களோடு உம்முடைய சமூகம் நோக்கி ஜனங்கள் கடந்து வருகிறார்களோ, என்ன வாஞ்சை விருப்பங்கள் நேரங்களில் ஜெபத்தோடும் தியானத்தோடும் ஆராதனை பங்கு பெற்றார்களோ, ஒவ்வொருடைய சகல நன்மைகளையும் நீர்தாமே தடையில்லாமல் ஒரு மத்தியில் வர்ஷிக்கப்படும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். நாட்களை பார்க்கும்போது பலவிதமான வியாதிகளினாலும் நோய்களினாலும் பலவிதமான கண்ணிகளினாலும் பிசாசின் போராட்டங்களினாலும் சம அச்சர சூழ்நிலைகளோடும் இன்னும் பல தரப்பட்டுதான் நம்மளோடு காணப்படும் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் உம்முடைய பெரிதான இரக்கங்களை கிருபையினாலே வழங்கும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். சத்திய சபை மூலமாக எங்கள் பிதாவை ஒவ்வொரு ஜனங்களும் மாறி பாதுகாக்கப்பட மீட்கப்படுவதற்காக கிருபை செய்துள்ளோம். சபைக்கு எங்கள் பிதா சிஷ்ட பாதுகாப்பு கட்டளையிடலும். சபைக்கு எதிராக செயல்படும் எல்லா எதிர்த்தத்தின் வல்லமைகள் பிதாங்குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நிர்மூலமாகி போதற்காக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். நாட்டில் ஆத்மாக்கள் என்று உத்தரவாதப்படுத்தப்படுகிறார்கள். ஆத்ம தந்தையும் கூட பலப்படுத்தி வழிநடத்தும்படியாக உனக்கு கெஞ்சுகிறோம். அவர்கள் கீழாக பணியாற்றின ஒவ்வொரு ஊழியக்காரர்களாக அடியார்களையும் கிருபையாய் கண்ணோக்கி பார்க்கும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். சுகவீனங்களோடு காணப்படுகிற ஒவ்வொரு சஸ்தப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்தும்படியாக உனக்கு கெஞ்சுகிறோம். மற்ற எல்லாரையும் சந்தித்துள்ளோம். ஒவ்வொரு விதமான திருவரைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். தொடர்ந்து மேற்கொள்ளப் போகிறதான ஒவ்வொரு பாகங்கள் ஜெபம் எல்லாரும் ஜனங்கள் எல்லாரோடு கூட வழிநடத்தும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். இந்த வந்துதான் நம்முடைய பிள்ளைகள் முடிந்து தங்கள் இல்லங்கள் நோக்கி போகும்போதும் தகுந்த பாகங்களோடு பத்திரமாக போய் சேரவும் தொடர்ந்து பிரச்சனைகள் மூடி மறைக்கப்பட்ட நமது ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்கும் நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். தடைகள் நிர்மூலமாக்கியுள்ளோம். குறைகளை விட்டு அகற்றும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். ஒவ்வொருடைய அன்பின் திருவரைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.